வணக்கம் நண்பர்களே. நம்ம வீட்டில் யாராவது புற்றுநோய்க்கு சிகிச்சை எடுத்திருக்காங்க அவங்க அப்படின்னா அவங்களுக்கு அது என்ன கஷ்டங்கிறது உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆனால் நாளைக்கு ஒரு சாதாரண ஒரு இன்ஜெக்ஷன் போட்டால் அந்த நோய் போயிடும், அது வந்து ஒரு வேக்சினேஷன் மாதிரி தடுப்பூசி அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? இது ஒரு ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் கதையெல்லாம் கிடையாது. ரஷ்ய விஞ்ஞானிகள் அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, என்ட்ரோமிக்ஸ்னு பெயரில் உள்ள ஒரு புது எம்ஆர்என்ஏ புற்றுநோய் தடுப்பூசி கிளினிக்கல் ட்ரையலில் நூறு சதவிகிதம் வெற்றி அடைஞ்சிருக்குன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ட்ரையலில் இருந்தவங்களுக்கு டியூமர், அந்த புற்றுநோய் கட்டி சுருங்க ஆரம்பித்தது. மத் நிறைய பேருக்கு புற்றுநோய் வளர்ச்சியும் அந்த வேகம் பயங்கரமாக குறைஞ்சி, எப்படின்னா அறுபதுலேருந்து எண்பது பர்சன்ட் வரைக்கும் வளர்ச்சி வேகம் குறைஞ்சது. அப்படின்னா ஸ்லோ டவுன் ஆகுதுன்னு அர்த்தம். ரிப்பீட்டட் டோஸ் கொடுத்ததுனால சைடு எஃபெக்ட் அது இல்லை, அது அடிக்கடி எடுத்தனா பாதிப்பு. இப்போ ஏன்னா புற்றுநோய் ட்ரீட்மெண்ட்லாம் என்னென்னு உங்களுக்கே தெரியும், அது எவ்வளோ பாதிப்பு கொடுக்கும் அப்படிங்கிறது. அந்த மாதிரி எதுவும் இல்லை. இது உண்மையிலேயே உலக மருத்துவ வரலாற்றில் மிகப்பெரிய மாற்றம் ஆகிறது வாய்ப்பாகுமா? அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். நம்ம அன்றாட வாழ்க்கை கதையை பார்த்தீங்கன்னா, புற்றுநோயின்னு டயக்னாஸ் ஆகிடுச்சுன்னா அந்த குடும்பத்தில் என்ன நடக்கும் தெரியுமா? ஒருத்தர் உடனே அவர் பாதிக்கப்பட்டவருக்கு கீமோதெரப்பி எடுக்கணும், அதை செய்கிறதுக்கான செலவு அதிகம், முடி கொட்டும், வாமிட் வரும், ஃபட்டிக், பயங்கர உடல் சோர்வு, அவங்களால அதை தாங்க முடியாமல் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். சரி, இதெல்லாம் அந்த பேஷண்ட்டுக்கு மட்டும் உள்ள பிரச்சனை இல்லை, அந்த குடும்பத்துக்குமே ஒரு மென்டல் டார்ச்சர். சரி, நிறைய பேருக்கு சிகிச்சை எடுத்து உடம்ப சோர்வடைஞ்சு நடக்க மாட்டாமல் இருக்கிறதா, இல்லை இருக்கிற வரைக்கும் நிம்மதியாக ஒரு டிக்னிட்டியோட வாழ்ந்துட்டு போமான்னு நினைக்கிற அளவுக்கு இந்த புற்றுநோய் ட்ரீட்மெண்ட்னா அவ்வளவு கடுமையானதாக இருக்கும். சரி, இந்த நிலையில் இந்த என்ட்ரோமிக்ஸுங்கிற தடுப்பூசி ஒரு புது நம்பிக்கையாக வந்திருக்குது. இது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்ப்போம். நம்ம உடம்புல ஒரு பெரிய செக்யூரிட்டி சிஸ்டம்னு யோசிச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ஆன்டிபயோட்டிக் இருக்கிறது வந்து ஒரு பெரிய பாதுகாப்பு அரண். அதில் ஒரு சின்ன திருடன் யாராவது உள்ளே வர்றாங்கன்னா அலாம் அடித்து உடனே அதை தடுக்கிறதுக்கு, அதை விரட்டுறதுக்கு ரெடி பண்ணும். ஆனால் அந்த கேன்சர் செல் என்ன பண்ணும்னா, மாறு வேஷம் டிஸ்கைஸ் பண்ணிக்கிட்டு, அதாவது நம்ம நார்மல் உடம்புல உள்ள செல்லு மாதிரியே உருவாகி அந்த பாதுகாப்பு கேமராவெல்லாம் ஏமாற்றி உள்ளே நுழைஞ்சி பெருக ஆரம்பிக்கும். அதுதான் கேன்சர் செல்லுடைய பிரச்சனை. இந்த என்ட்ரோமிக்ஸ் வேக்சின் என்ன செய்யுதுன்னா, அந்த திருட்டு செல்லுகளை மறைமு மர மாறுவேஷத்தில் வர்றதையும் கண்டுபிடிச்சி இது வந்து இவன் கேன்சர் ஏமாற்றி வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி பிடிச்சிரும். அதுதான் அதில் உள்ள ஸ்பெஷாலிட்டி. ஓகே, ஆனால் அது ஏதோ ஒரு ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குற மாதிரி கிடையாது. ஒவ்வொருத்தவங்களுடைய உடம்புக்கும் டெய்லர் மேடாக தனியாக நம்ம எப்படி தைக்கிறது ஒவ்வொருத்தவங்களும் அளவு எடுத்து தைக்கிறோமோ அந்த மாதிரி டெய்லர் மேட் இன்ஸ்ட்ரக்ஷன். இந்த ஆளுக்கு இந்த டிஎன்ஏ உள்ளவங்களுக்கு, இந்த ஆர்என்ஏ உள்ளவங்களுக்கு இந்த இது இதுன்னு சொல்லி அப்படி வேக்சின் பண்ணணும். அதனால தான் இதை வந்து கஸ்டமைஸ்டு வேக்சின் சொல்கிறாங்க. ட்ரையலில் என்ன மிராக்கல்னா, மூணு வருஷம் ப்ரீ கிளினிக் ட்ரையல் நடந்துச்சு. நிறைய பேஷண்ட்டுக்கு வந்து புற்றுநோய் கட்டி சைஸ் குறைய ஆரம்பிச்சது வேகமாக. சிலருக்கு அந்த புற்றுநோய் கட்டி வளர்றதும் அறுபதுலேருந்து எண்பது பர்சன்ட் வேகம் குறைய ஆரம்பிச்சது. அது மட்டும் இல்லை, சர்வைவல், அதாவது பிழைக்கிறவங்க, இந்த நோயால் பிழைக்கிறவங்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாக மாறுச்சு, மிக அதிகமாக மாறுச்சு. டாக்டருக்கு மட்டும் இல்லை, பேஷண்ட்டுக்கும் பேஷண்ட் சம்மந்தப்பட்ட குடும்பத்துக்கும் இது ஒரு மிராக்கிள், இது ஒரு அதிசயம் மாதிரி தோணுச்சு. ஆனால் ஒரு சின்ன தடங்கல் என்னென்னா, இது வந்து கீமோதெரப்பி மாதிரி ஒரே மாதிரி எல்லாருக்கும் ஒரு ஃபார்முலா கிடையாது. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இண்டிவிஜுவல் கஸ்டமைஸ்டுன்னு சொன்னேன், அதாவது டெய்லர் மேட் அப்படின்னு சொன்னோம். ஸோ இந்த என்ட்ரோமிக்ஸ் வேக்சின் வந்து ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் ஒவ்வொரு நோயாளிக்கும் தனித்தனியாக அவருடைய ஆர்என்ஏ அதை அட்டாச் செக் பண்ணி தயார் பண்ண வேண்டியிருக்கு. சரி, நம்ம பக்கத்தில் விட்ட ஒருத்தவங்களுக்கு வந்து கோலோரெக்டல் கேன்சர்னு வச்சு, அதாவது பெருங்குடல் புற்றுநோயின்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு கொடுக்குற என்ட்ரோமிக்ஸ் காம்போசிஷன் வேறு. ஆனால் இன்னொரு பேஷண்ட் வச்சு உங்களுக்கு தெரிஞ்சவங்க, அவங்களுக்கு வந்து பிரெயின் கேன்சர் இருந்தால் அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது வேறு. அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் உள்ள நோய்க்கு தன்மையும் அவங்களுடைய ஆர்என்ஏ செல்லு கணக்கு எடுத்துக்கிட்டு இதை தயார் பண்ணுறாங்க. இந்த மாதிரி தனிப்பட்ட முறையில் செய்கிறதுனால இது இண்டிவிஜுவலைஸ்டு தனிப்பட்ட மருந்துன்னு சொன்னால் கூட அதை பயன்படுத்துறதுக்கு உண்டான டைம் இதுதான் இப்போ உள்ள பிரச்சனை. சரி, நம்ம ஏதோ லோக்கல் கிளினிக்கில் போய் வாங்குற மாதிரி இது ஈஸியாக வாங்கிட முடியாது. இதுக்கு தேவையான டெக்னாலஜி, செலவு, நேரம், இதெல்லாம் வந்து இப்போ உள்ள சேலஞ்ச். அதனால் அது மட்டும் இல்லை, இன்னொரு பிக்கஸ்ட் சேலஞ்ச் என்னென்னா அஃபோர்டபிலிட்டி அண்ட் அக்சசபிலிட்டி. இது எல்லாருக்கும் அவங்களால செலவழித்து பண்ண முடியுமா, எல்லாருக்கும் இது ஈஸியாக கிடைக்குமாங்கிறது இன்னொரு மிகப்பெரிய சேலஞ்ச். அது இந்த ரஷ்யாவில் வந்து விளாடிவோஸ்டோக்கில் நடந்த ஈஸ்டர்ன் எக்கனாமிக் ஃபோரம்ங்கிறதுல வந்து எஃப்எம்பிஏ தலைவர் அவர் வந்து அவர் பேர் வெரோனிகா ஸ்கோர்ட்சோவா அப்படிங்கிறவர் இந்த வேக்சினை பற்றி அறிவித்தார். எழுபத்தஞ்சு நாடுகளுக்கு மேலேருந்து எட்டாயிரத்தி நானூறு பேர் பங்கேற்ற பெரிய நிகழ்ச்சி அது. அதில் அவர் சொன்ன ஒரே ஒரு லைன் உலகம் முழுக்க ஹெட்லைன் ஆச்சு, cancer vaccine Enteromix is ready for clinical use. So இந்த வேக்சின் என்ட்ரோமிக்ஸுங்க வேக்சின் வந்து ஆஸ்பத்திரியில் பயன்படுத்துறதுக்கு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணார். அது உலக செய்தியாக மாறுச்சு. இப்போ நம்ம வந்து கோவிட் டயத்துலையும் குறுகிய காலத்தில் ரெண்டு வருஷத்துக்குள்ளே ஃபைஃபர், மாடர்னா இந்த மாதிரி கம்பெனிகள் வந்து வேக்சின் தயாரித்தாங்க. அது வந்து எமர்ஜென்சி பேசிஸில் ப்ராப்பராக ட்ரையல்லாம் பார்க்க முடியாமல், ஏன்னா ட்ரையல்லாம் மூணு வருஷம் அஞ்சு வருஷம்னு பார்க்கணும், ஒன்றரை வருஷத்துக்குள்ளே அது கொண்டு வந்தாங்க. அந்த மாதிரி செய்யும்போது அப்படி அவசரத்தில் கொண்டு வந்தும் கூட அது நிறைய லட்சக்கணக்கான பேர் உயிரை காப்பாற்றினது. சரி, அதே மாதிரி இந்த என்ட்ரோமிக்ஸும் ஒரு நாளைக்கு உலக அளவில் உயிரை காப்பாற்றும் நாள் வெகு தொலைவில் மிக சீக்கிரம் வருங்கிறது நம்ம நம்பிக்கை. ஒரு சின்ன உதாரணம் பேசுவோமே. ஒரு நாற்பத்தஞ்சு வயசு நோயாளி எடுத்துக்கோங்க. அவங்களுக்கு வந்து கோலோரெக்டல் கேன்சர் அப்படின்னு சொல்லி, அதாவது பெருங்குடல் புற்றுநோய் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. டாக்டர்ஸ் வந்து சொல்கிறாங்க. சர்ஜரி பண்ணுறாங்க. முதல் சர்ஜரி பண்ணிவிட்டு திருப்பி வளரக்கூடாதுன்னு கீமோதெரப்பியும் கொடுப்பாங்க. ஒரு வருஷத்துக்கு அவங்க நல்லா நிம்மதியாக ஒரு பிரச்சனை தான் இருக்காங்க. ஆனால் ரெண்டாவது வருஷம் திருப்பியும் கட்டி வளர ஆரம்பிக்குது. டாக்டர் என்ன சொல்கிறாங்க பார்த்துட்டு, இல்லை மீன் மறுபடியும் நம்ம வந்து கீமோ ட்ரை பண்ணலாம், ஆனால் அவங்க உடம்பு ஒத்துழைக்குமான்னு தெரியலை. ஏன்னா அந்த அளவுக்கு டயர்ட்னஸ், சோர்வு, முடி கொட்டுறது, வாமிட் வர்றது, இந்த மாதிரி எல்லா கஷ்டங்களையும் கொடுக்கும் இந்த கீமோதெரப்பி ட்ரீட்மெண்ட்டுடைய பக்க விளைவுகள். இது வந்து இந்த நோயாளிக்கு மட்டும் இல்லை, அந்த குடும்பத்துக்குமே ஒரு பெரிய ஷாக்காக இருக்கும் இந்த மாதிரி பிரச்சனைலாம். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் என்ட்ரோமிக்ஸ் மாதிரி ஒரு வேக்சின் இருந்ததுன்னா ஒவ்வொருத்தருக்கும் தனியாக டெய்லர் துணி செய்கிற மாதிரி தனித்தனியாக வேக்சின் தயாரித்து, ஸோ அந்த அதுக்கு தான் அதை ஸ்கேல் நிறைய பேருக்கு பண்ணுறதுக்கு என்ன மாதிரி சிஸ்டம் கொண்டு வரவங்க அவங்க கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு. அப்படி செய்யும்போது அந்த குடும்பத்துக்குள்ள மென்டல் டார்ச்சர் அப்படியே மாறி போயிடும் இல்லையா? ஒரு அதாவது என்ட்ரோமிக்ஸில் வந்து கிடைக்கிற தகவல் வந்து ஒரு கேம் சேஞ்சராக நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா அது cancer can be prevented and treated, அதாவது புற்றுநோயை தடுக்கலாம், ட்ரீட்மெண்ட் வைத்தியமும் கொடுத்து அதை நீக்கலாம்னு சொல்கிற நாள் ரொம்ப பக்கத்தில் வந்துக்கிட்டு இருக்குது. ஒரு இமேஜின் பண்ணுங்களேன், ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து கீமோ பண்ணுற வார்டில் கஷ்டப்பட்டு இருக்க கூட்டம், நோயாளிகள் கூட்டம் இல்லாமல் ஒரு சிம்பிள் இன்ஜெக்ஷன் போட்டுக்கிட்டு அதனால் டியூமர் கட்டியெல்லாம் குறைய ஆரம்பிச்சிருச்சு, சுருங்க ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற சூழ்நிலை வந்தானா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, டாக்டர்கிட்ட வந்து அப்படி ஒரு காலம் வரையில் பேஷண்ட்ஸ் வந்து கேட்குற கேள்வி என்ன இருக்கும்னா, டாக்டர் என்னோட கஸ்டமைஸ்டு வேக்சின், அதாவது என்னுடைய நோய்க்கு உண்டான தனிப்பட்ட வேக்சின் எப்போ ரெடி ஆகும்னு கேட்குற மாதிரி காலம் வர்றது மிக அருகில் இருப்பது போல் தோன்றுகிறது. இதுதான் மெடிக்கலுடைய ஒரு பெரிய புரட்சி, ரெவல்யூஷன். என்ட்ரோமிக்ஸ் புற்றுநோய் தடுப்பூசி இப்போது கொலோரெக்டல் கேன்சருக்கு மட்டும், அதாவது பெருங்குடல் கேன்சருக்கு மட்டும் முதல் படியை வெற்றிகரமாக முடித்து ட்ரீட்மெண்ட் வந்திருக்கு. அடுத்து மூளை தோல் சம்பந்தமான கேன்சருக்கும் இந்த என்ட்ரோமிக்ஸினுடைய மற்ற தடுப்பூசிகள் அது தயார் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, ட்ரையல் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ட்ரையலுக்கு அடுத்து உலகம் முழுக்க பேஷண்ட்டுக்கும் உலகம் முழுக்க உள்ள நோயாளிகளும் அவங்க குடும்பத்துக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்குறமான ஒரு முக்கியமான செய்தி. இதில் நமக்கு தேவை என்னென்னா, இது எல்லோருக்கும் கிடைக்கிற மாதிரியும் எல்லோராலையும் பயன்படுத்த முடியாது, அஃபோர்டபுள், அவங்களால செலவழிக்க முடியும் அப்படிங்கிற அளவுக்கு அது வந்ததுன்னா அதை விட ஒரு மிக நல்ல செய்தி வேறு எதுவும் இருக்காது என்பது நம் கருத்து. சரி, இருந்தாலும் இது ஒரு இது ஒரு ஆரம்பம், பிகினிங் வச்சுக்கிடுவோமே. இந்த இந்த பிகினிங்கே ஒரு வரலாற்றை உருவாக்குன மாதிரி இருக்குது. புற்றுநோய்னா மரணம் தாங்கிறத மாற்றி புற்றுநோய் வரவிடாமலும் தடுக்கலாம், வந்தாலும் அதை வைத்தியம் செய்து சரிப்படுத்தி விடலாம் என்று சொல்லும் காலம் மிக விரைவில் வருகிறது. சரி, ஒரு ஜோக்கு. சரி, புற்றுநோய்க்கு தடுப்பூசி வர ஆரம்பிச்சிருச்சு, செம. இப்போ நம்ம விஞ்ஞானிகிட்ட கேட்க வேண்டியது, நீ எப்போ கல்யாணம் பண்ணிக்க போகிற அப்படின்னு கேட்குற உறவினர்களுக்கு ஒரு தடுப்பூசி கண்டுபிடிச்சாங்கன்னா இந்த கல்யாணம் முடிக்காமல் இருக்கிற மக்கள் ஒரு சந்தோஷமாக இருப்பாங்க.